நீங்க என்ன ஆஃபர்ஸ் போடுறீங்க?
1000 ரூபாய் சாரி வாங்கினா கூட லாஸ்ட்டாக கேட்பாங்க, என்ன மேடம் டிஸ்கவுண்ட் இல்லையா? ஏதாவது ஒரு gift கொடுப்பேன் சார். gift பிடிக்கலன்னா, இல்லை என்கிட்ட இதெல்லாம் இருக்குது வேண்டான்னு சொன்னால் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன்.
Every month 2000 free shopping sir. அந்த மந்த் ஆமாம்.
2000க்கு ஃப்ரீ ஷாப்பிங்கா? எதை வேணா எடுத்துக்கலாமா?
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ விலைக்கு வேணா எடுத்துக்கலாம்.
அந்த மந்த் உங்க ஹையஸ்ட் சேல்ஸ் எங்களுக்கு கொடுத்துருக்கிற கஸ்டமருக்கு நாங்களே பர்சனலாக கால் பண்ணி இன்வைட் பண்ணுவோம் சார்.
1+1 Offer போடுறோம். ஒரு saree எடுத்தால் இன்னும் 2 saree ஃப்ரீன்னு சொல்கிறோம். ஒரு saree எடுத்தால் எங்கள்கிட்டே ப்ளவுஸ் தச்சுட்டு போங்கன்னே நாங்கள் சொல்கிறோம். இப்படிலாம் ஆஃபர் கொடுக்குறோம்.
இதை ஏன் நீங்க வருஷம் பூரா கொடுக்கறது இல்ல?
சார் வருஷம்
உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது ஒரு saree எடுத்தா ஒரு saree. இதை ஏன் நீங்க வருஷம் பூரா கொடுக்கறது இல்ல?
கன்சியூமர்ஸ் எல்லாம் ரொம்பவே உஷாராயிட்டாங்க. Offer போட்டால் யாருமே நம்பவே மாட்றாங்க. ஸோ நான் இதுவரை என்னோட பொட்டிக்கில் Offer போட்டதே கிடையாது. நான் எப்போ போடுவேன்னா, இப்போ நான் இந்த சாரி எடுத்திருக்கேன்னா ஒரு 20 பீஸ் நான் சேல் பண்ணிட்டேன். அதில் எனக்கு வந்து 2 பீஸ் மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நான் அப்போ மட்டும் தான் நான் Offer போடுவேன். ஸோ
இதுதான் ஜெனுவனான பதில்.